சொந்தம் எது சொந்தம்?
நீங்கள் என்னை கூப்பிட்டு அனுப்புனதை நான் பெருமையாக தான் சார் நினைக்கிறேன். டிஸ்டர்பன்ஸாக ஒரு நாளும் உங்களை நான் நினைக்க மாட்டேன். சொல்லுங்க
ஒண்ணுமில்ல கார்த்திக், நேத்து ஜானின்னு ஒரு பார்ட்டி வந்திருந்தார். கம்ப்யூட்டர்ல ஏதோ பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ண போறாங்களாம். ஃபாரின் கொலாபரேஷனோட பண்றதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட கொண்டாந்து காமிச்சாரு. பார்ட்டியை பார்த்தா ஜென்யூனா தெரியுது. நம்ம லோக்கல் புரோக்கர் ஒருத்தர் தான் கூட்டியாந்தாரு. அவங்க கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஆரம்ப கட்ட வேலைகளுக்காக நம்ம கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபா ஃபைனான்ஸ் கேட்குறாங்க. நம்பி அவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு என்னால ஒரு முடிவுக்கு வர முடியல. அதான் ஒன்றை கேட்கலாமேன்னு ஒன்றை வர சொன்னேன்.
சார். முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஆளுங்களுக்கெல்லாம் எதுக்கு சார் பணம் தரீங்க? அதுவும் இல்லாமல் அமௌண்ட் வேற அதிகமாக இருக்கே, ஏன் வீணா ரிஸ்க் எடுக்கிறீங்க?
நானும் ஆரம்பத்தில் அப்படித்தான் நினச்சேன் கார்த்திக். ஆனால் அவங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிற பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் கூடலாம் லிங்க் இருக்கு. நம்ம சங்கர் சிக்ஸ் ஓனர் பெரியசன் கூட இவங்க ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸில் பார்ட்னராக சேர்ந்துருக்காராமே.
சங்கர் சில்க்ஸ் ஓனரோட பெரிய பையன் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை தானே?
ஆமாப்பா, அதனால தான் எனக்கே அவங்க உண்மையான பார்ட்டியாக இருப்பாங்களோன்னு தோணுது.
சரி சார், அப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் அவங்கள பற்றி விசாரிச்சுட்டு ரிப்போர்ட் தந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கோங்க.
சரி கார்த்திக், இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்லேயே ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா கார்த்திக், ரொம்ப நம்பிக்கை வச்சு பார்ட்டி வந்த உடனே மொத்த பணத்தையும் தூக்கி கொடுத்துடவும் முடியாது. அதுக்காக ஒரேடியாக சந்தேகப்பட்டு பணத்தை தராமையும் இருக்க முடியாது.
நான் உங்களுக்காக இந்த பார்ட்டிங்களை விசாரிக்கிறேன் சார்.
ரொம்ப thanks Karthik. கொஞ்சம் இரு, அந்த பார்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்ககிட்ட கொண்டாந்து கொடுக்குறேன்.
என்ன மணிண்ணே, எப்படி இருக்கீங்க?
வா கார்த்திக், நல்லா இருக்கிறேன்பா.
2 சிகரெட் கொடுங்க.
தரேன். ஏம்பா பின்ன ஆளையே காணோம், நல்லா அடிக்கடி வருவேன்.
ம், எங்க மணிண்ணே, கம்பெனிலே சரியா இருக்குது. அம்மா, நம்ம வாஷிங் பவுடர் எப்படி போகுது?
என்ன இப்படி கேட்டுட்ட? என் கடைக்கு வர பொம்பளைங்க எல்லாருமே உங்க கம்பெனி பவுடர் தான் கேட்டு வாங்குறாங்க. கோல்டு காயின் திட்டத்தை வேற அறிவிச்சிட்டீங்க. வாங்கிட்டு போற பொம்பளைங்க வீட்டுல போய் பிரிச்சு பார்க்க கூட பொறுமை இல்லாம கோல்டு காயின் கிடைக்காதா கிடைக்காதுன்னு என் கடைக்கு முன்னாலே பிரிச்சு பார்த்துட்டு தான் போறாங்க. இது வரைக்கும் என் கடையில வித்த பாக்கெட்ல மட்டும் 3 கோல்டு காயின் வந்திருக்கு.
அப்படியாண்ணே, ரொம்ப சந்தோஷம். பவுடர் பேக்கெல்லாம் நல்லா வெளியில தெரியுற மாதிரி வைங்க.
மணிண்ணே, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா?
நம்பர் 5 தாமோதரன் தெரு. ஏன் கார்த்திக், இந்த ஏரியாவுக்கு நீ எத்தனை தடவை வந்திருக்கிற, இது கூடவா தெரியல? அதோ அந்த 4 முழு ரோட்ல லெப்ட்ல கார்னர்ல ஒரு வீடு இருக்கு பாரு, அதுதான் அந்த வீடு.
அந்த வீட்டில் யார் இருக்காங்க என்னன்னு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமா?
அதுதான் கார்த்திக் எனக்கும் ஒண்ணுமே புரியல. கதவு எப்ப பார் மூடியே இருக்குது, ஆனா காருங்களா வந்து வந்து போகுது. நேத்து கூட ஒருத்தன் கார்ல வந்து இதே அட்ரஸுக்கு வழியை கேட்டான்.
இந்த ஆள் நடமாட்டம் என்ன ஏதாவது தெரியுமா?
இந்த ஏரியாவுல புதுசா பிறந்திருக்கிற குழந்தையிலிருந்து எல்லாரையும் எனக்கு தெரியும். ஆனா அந்த வீட்டுல இருந்து ஒரே ஒரு வேலைக்காரி மட்டும்தான் என் கடைக்கு வரா, வேற யாருமே வரதில்லை.
மணிண்ணே, அந்த வீட்டை பத்தி எனக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணுமே.
கார்த்திக், எனக்கு 2 நாள் டைம் கொடு. எப்படி அந்த வேலைக்காரி என் கடைக்கு வருவா, எப்படியாவது நைஸா பேசி அந்த வீட்டு மேட்டரை வாங்கிடுறேன். என்ன சொல்ற?
ஓகே மணிண்ணே, நான் 2 நாள் கழிச்சு வரேன். கரெக்டா?
கூப்பிட்டீங்களாமே?
ஆ ஆமாம் கௌரி, உட்காருப்பா.
அகிலா சொன்னா. பரவாயில்ல,
ஆமாம், அகிலா எங்க?
வெளியில் நிற்கிறா.
ஏன்பா அவளை வெளியே நிற்க வச்ச? உள்ளே வர சொல்லுப்பா.
அகிலா.
இதோ வரேங்க.
வாம்மா அகிலா, உட்காருமா.
இருக்கட்டும் மாமா.
கௌரி, உனக்கு என் மேலே கோபம் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ இந்த வீட்டை விட்டு தனியாக போகிறதா அகிலாட்ட சொன்னதா அகிலா சொல்லி வருத்தப்பட்டாப்பா. அவ பொம்பளை பிள்ளை, வாய் விட்டு அழுதுட்டா. என்னால் அப்படி அழ முடியாதப்பா. உனக்கு இந்த வீட்டில் எந்த உரிமை இருக்கோ அதே உரிமை உன் கூட பிறந்த எல்லாருக்கும் இருக்கு. தனிப்பட்ட முறையில் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாதுப்பா. அப்படி எடுக்கவும் கூடாது. எல்லாருக்கும் சொந்தமான இந்த ப்ராப்பர்ட்டியில் உனக்கு மட்டும் அதிக அளவு உரிமை கொடுத்துட்டா, தம் பெரிய பிள்ளைக்கு மட்டும் அப்பா அதிக சலுகை காமிச்சிட்டாரு, நம்மையெல்லாம் ஏமாத்திட்டாருன்னு நான் இறந்த வரை கூட யாரும் சொல்லக்கூடாதுப்பா. அதுக்குத்தான் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். கௌரி, இது உனக்கு மட்டும் இல்லை, ஜோதியோ பிரபாவோ யார் பணம் கேட்டிருந்தாலும் உன்னைத்தான் முதல்ல கூப்பிட்டு கேட்டிருப்பேன். சொல்கிறேன், நீ தப்பாக நினச்சிக்காத. இப்போ உனக்கு சின்ன வயசு, இதெல்லாம் உனக்கு புரியாது. நீயும் ஒரு பிள்ளையை வளர்த்து 30 வருஷம் கழிச்சு உன்னை விட்டு தனியாக போறேன்னு சொன்ன அப்பத்தான்ப்பா இந்த வேதனை உனக்கு புரியும்.
சாரிப்பா, நான் எந்த அளவுக்கு உங்கள் மனசை வேதனைப்படுத்திருக்கேன்னு இப்போதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா.
அவர் ஏதோ கோவத்தில் பேசிட்டாரு, அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க மாமா.
கௌரி, அகிலா நேத்து என் காலில் விழாத குறையா அழுதாப்பா. உனக்காக ஒரு வக்கீலை வச்சிருந்தா கூட அகிலா மாதிரி பேசியிருக்க முடியாது. மாமா, இத்தனை வருஷம் ஒன்றா இருந்த குடும்பம் இன்னைக்கு நான் மருமகளாக வந்ததுனால பிரிஞ்சிருச்சுங்கிற கெட்ட பேர் எனக்கு வந்துடக்கூடாது. உங்களையும் அத்தையும் விட்டு நான் வேற எங்கேயும் போகமாட்டேன்னு சொன்னாப்பா. அது மட்டும் இல்லாமல் நீ ஆக்சிடென்ட்ல படுத்த படுக்கையாக இந்த வீடே இருண்டு கிடந்தப்போ அகிலா அகல் விளக்கா அந்த வீட்டுக்கு வந்தாப்பா. இன்னைக்கு அந்த அகல் விளக்கோட வெளிச்சம் இந்த வீடு பூரா பரவி நிற்குது. மறுபடியும் இந்த வீடு இருண்டுடுச்சுன்னா அந்த வேதனை என்னால் தாங்க முடியாதுப்பா. அதான் நேற்று நைட்டு மறுபடியும் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு தனித்தனியாக பேசினேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை சொன்னாங்க. நான் தான் கௌரிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாமேன்னு சொன்னேன். எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க. வர வெள்ளிக்கிழமை வரல எனக்கு டைம் கொடுப்பா. நீ கேட்குற பணத்தை நான் கொடுத்துட்றேன். நமக்கு வர வேண்டிய பணத்தை கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நீ தான் பிஸ்னஸில் கூட இருந்திருக்கியப்பா. பணம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அதான் டைம் கேட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
கௌரி, நம்ம பிள்ளைங்களெல்லாம் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. அதுக்காகத்தான் ஓடி ஆடி உழைச்சி இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறேன். நமக்குள்ள பிரிவு வர பணம் காரணமாக இருந்துடக்கூடாதுப்பா.
இல்லைப்பா, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சேர்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் கேட்டது அந்த பிஸ்னஸ்.
கௌரி, நீ கண்டிப்பாக முன்னேறுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா. அகிலாவோட தெய்வ பக்தியின் நல்லெண்ணமும் எப்போ உனக்கு உறுதுணையாக இருக்கும். அகிலா, உனக்கு இப்போ சந்தோஷம் தானம்மா?
ம்.
கௌரி, ஒன்னே ஒன்று தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்ப்பா. தயவு செஞ்சு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாரும் இந்த வீட்டை விட்டு போயிடாதீங்கப்பா. அதான்டா என்னோட ஆசை.
அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா ப்ளீஸ்.
கார்த்திக், முதல்ல இந்த சிகரெட்டை புடி. கார்த்திகே, நீ அன்னைக்கு வந்துட்டு போன கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த வீட்டு வேலைக்காரி பொம்பளை இங்க வந்துச்சு. நைஸா பேச்சு கொடுத்தேன். அந்த பொம்பளை சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த வீட்டுல இருக்கிறவங்க யாருமே நல்லவங்களா தெரியலையே.
அப்படியா? என்னதான் சொல்லிச்சு அந்த வேலைக்காரி?
டெய்லி ராத்திரியானா 4 சோடா அந்த பொம்பளை நம்ம கடையில தான் வாங்கி போவோம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் டெய்லி 100 ரூபாயை கொடுத்து 4 சோடா வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்களாம். இந்த அம்மாவும் சோடா வாங்கி போய் கொடுத்துட்டு பாக்கி பணத்தை கொடுத்தா நீயே வச்சுக்கன்னு சொல்லிடுவாங்களாம். கார்த்திகே, நல்லா யோசிச்சு பாரு. சோடா வாங்கி கொடுத்ததுக்கே 80 ரூபாய் டிப்ஸ் தராங்கன்னா உண்மையிலேயே அது உழைச்சி சம்பாதிச்ச பணமாவா இருக்கும்? அது மட்டும் இல்லாம பணத்தை இஷ்டத்துக்கு செலவு பண்றாங்களாம். அவங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த அம்மா போனதும் டக்குன்னு பேசுறதை நிறுத்திடுவாங்களாம். அந்த அம்மா இந்த வீட்டுல இருக்கும்போது மட்டும் அவங்க யாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதே கிடையாதான். ஏதோ மர்ம கும்பலா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, அந்த வீட்டில் யார் யார் இருக்காங்களாம்?
யாரோ ஒரு அம்மாவாம் ஒரு அப்பாவாம், நெட்டையா ஒரு ஆளாம், அவனோட சம்சாரமா. ஆனா ராத்திரி மட்டும் அவங்கள தேடிட்டு யாரோ வந்து வந்து போறாங்களாம். அது மட்டும் இல்லப்பா, அந்த வேலைக்காரிக்கிட்ட இந்த பாருமா, வெளியில யாருக்கிட்டையுமே அதிகமா பேச்சு வச்சுக்க கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லி வச்சிருக்காங்க.
சரி மணின்னு, எனக்காக இவ்வளோ விஷயம் கலெக்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப thanks. வரட்டுமா? பார்ப்போம்.
சுசி, சுசி
அவ வெளில போயிருக்கா.
வெளில போயிருக்காளா? யாரை கேட்டுக்கிட்டு வெளியே போனாவ?
ஃபோன் பண்ண போயிருக்காப்பா.
ஏன் எங்க போன் இல்ல?
இது அவுட் ஆஃப் ஆர்டர். அவ பிள்ளைக்கு ரொம்ப சீரியஸா இருக்கா. வெளில போய் ஃபோன் பண்ணி என்னன்னு தெரிஞ்சுட்டு வர போயிரு.
இங்க நம்ம பொசிஷனே சீரியஸா இருக்கு. இதுல அவளோட புள்ள இருந்தா என்ன, செத்தா என்ன?
பெத்தவங்களுக்கு தான்ப்பா புள்ளையோட அருமை தெரியும். எங்க புள்ள கூட திகார் ஜெயில தான் இருக்கான். இருந்தாலும் தினம் அவனை நாங்க நினைச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கோம்.
இந்த மாதிரி சென்டிமெண்ட் பாக்குற ஜென்மங்க எவனாவது வண்டிக்காரனை கட்டிக்கிட்டு செட்டில் ஆயிருக்கணும். காந்தி தலை போட்ட நோட்டை கட்டு கட்டா எடுத்துக்கிட்டு போகணும்னு ஆசை மட்டும் இருக்குல்ல.
சரி, கோவப்படாதப்பா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணிட்டா சரியாயிடுமா? உங்க தலையெல்லாம் வெளியே தெரிஞ்சா நாயை இழுத்துக்கிட்டு போற மாதிரி இழுத்துக்கிட்டு போவான். ஜாக்கிரதை. மாட்டிக்காம தப்பு பண்ண தெரியல, இங்க வந்து ஏன் உயிர் எடுக்கிறீங்க? இன்னைக்கோ நாளைக்கோ கைக்கு பணம் வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம்ல. எங்க எங்க போய் தொலைஞ்சு அந்த நாய்?
சொல்லு, நீ யாரு? இத பார், நீ யாரு, எங்க இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா உனக்கும் நல்லது, எங்க வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். பேசாம இருந்தா உன்னை விட்டுடுவேன்னு நினைக்கிறிய? உன் மேல கை வைக்க வேணாமேன்னு பாக்குறேன்.
கமிஷனர் வந்திருக்காரு.
உன் பேர் என்னம்மா?
ஐயா கேட்கிறாருல, பதில் சொல்ல வேண்டியதானே?
தவறுமா, வாயை திறந்து பதில் சொன்னா தானே விசாரணைக்கு ஈஸியாக இருக்கும். உன் பேர் என்ன?
சுசி.
உன் முழு பேர் என்ன?
சுசீலா.
ஃபாரின் கரன்சிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் லிங்க் இருந்திருக்கணும். பாஸ்போர்ட்லாம் வெரிஃபை பண்ணீங்களா?
எதுவுமே இவகிட்ட இல்லை சார். ஸ்பாட்ல இவ பேக்கை செக் பண்ணும்போது அதுல 500 ஹாங்காங் டாலர் இருந்தது. விசாரிச்சோம், சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க? ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
இல்லை சார், பணக்கார வீட்டு பெண்கள் கிட்ட போன்லயே ஈவ்டீசிங் பண்றதா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. அதை பிடிக்கிறதுக்காக ஒரு எஸ்டிடி பூத்துக்கு போனோம் சார்.
Come on. யாருக்கு சார் ஃபோன் பண்ணீங்க?
எதுக்கு?
நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணீங்க சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்கு தான் சார்.
உங்கள் வீட்டு நம்பரை கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் செக் பண்ணோம். Code number 04144. 04144னா இது சிதம்பரம் கோட் நம்பர் ஆச்சே.
ஆமாம் சார், சிதம்பரம் தான் பண்ணேன். சிதம்பரம் தான் என் சொந்த ஊர். இப்போ வேணா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் 25477க்கு போட்டு எங்கள் அம்மா கிட்ட உங்கள் மகன் ராஜா தான் பேசினானே கேட்டுக்கோங்க சார்.
தேவையில்லை sir, sorry for the disturbance. அழகான பெண்களுக்கு ஃபோன் பண்ணி சில வாலிபர்கள் விரசமா பேசுறதா எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட கோஷ்டிகளை கண்டுபிடிக்கத்தான் நாங்கள் இந்த மாதிரி எஸ்டிடி பூத்துகளில் திடீர்னு சோதனைகள் நடத்திட்டு இருக்கோம். சாரி, நீங்க போலாம்.
Thank you
sir. Foreign dollar கொடுத்துட்டு போறாங்க சார்.
ஃபாரின் டாலரா? அது பெரிய அஃபென்ஸ் ஆச்சே. கான்ஸ்டபிள், அவங்கள பிடிங்க.
மேடம் ஓடாதீங்க, நில்லுங்க.
டிரைவர், அவங்கள ஃபாலோ பண்ணு.
இவளை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணுங்க. சிட்டியில் இருக்கிற எல்லா டிராவல்ஸையும் விசாரிங்க. ஏர்போர்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஹை செக்யூரிட்டி போடுங்க. இவளுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க, இவளுக்கு எப்படி ஃபாரின் கரன்சி கிடைச்சது, இதையெல்லாம் நம்ம விசாரிச்சாகணும். முதல்ல இவ சம்பந்தப்பட்ட யாரும் தப்பிச்சு போகாதபடி சுத்தி வளைச்சு அரெஸ்ட் பண்ணுங்க. ஒருத்தரையும் விடக்கூடாது.
Yes sir.
Okay.
எங்க இருந்த சுசி இன்னும் வரலையா? தெரியும், அந்த நாயை ஊரெல்லாம் போய் தேடி பார்த்துட்டு வரேன், எங்கேயும் காணோம். ச்சே, எங்க போய் தொலைஞ்சலாம் என்னவோ. இதுக்கு தான் சென்டிமெண்ட் பாக்குற நாயங்களாம் என் கூட வச்சுக்கிறது இல்ல. அவ என்னதான் சொல்லிட்டு போனா?
இங்க தான் பக்கத்துல எஸ்டிடி ஃபோன் பண்ணிட்டு வரேன், போயிட்டு வந்தேன்.
பக்கத்துல இருக்கிற எஸ்டிடி பூத் போயிருந்தா இந்நேரம் வந்திருக்கணுமே, வரலையே. ச்சே, அப்ப நிச்சயமா அவளுக்கு ஏதோ நடந்திருக்கு. என்னாச்சோ ஏதாச்சோ. ச்சே, போங்க போய் யாருன்னு பாருங்க.
மோலி வந்திருக்கா.
Hi Johnny.
Hi Molly.
என்ன ஜானி, ஏதோ டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
இல்லையே, நார்மலா தானே இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். உங்க எல்லாருக்கும் சிங்கப்பூருக்கு டிக்கெட் போட்டிருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி வேற வேற டிராவல்ஸ்ல வேற வேற நாள்ல போட்டிருக்கேன். எங்க பாரு ஜானி, நான் சொன்ன மாதிரி சிங்கப்பூருக்கு டிக்கெட் போட்டிருக்கேன். நீ சொன்ன மாதிரி உன் கைக்கு பணம் வந்த பிறகு வார்த்தையை காப்பாத்தணும், என்ன?
ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
மௌலி, டீ சாப்பிட்டு போமா.
எதுக்கு இதெல்லாம்?
பரவாயில்லம்மா.
சரி கொடுங்க, குடிச்சிட்டு போறேன்.
மோலி, உள்ள பாத்ரூம் இருக்கு, போய் க்ளீன் பண்ணிட்டு வா போ. ஐயா,
ஓகே ஜானி, நான் கிளம்புறேன். உங்க எல்லாருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துட்டேன். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
Okay, bye.
மௌலி, டிக்கெட்டை கொடுத்துட்ட, பாஸ்போர்ட்ல உன் கையில வச்சிருக்கிற, அது இல்லாம எப்படி போக முடியும்? பாஸ்போர்ட்டை கொடு.
அது எப்போ உங்களுக்கு தரணும்னு எனக்கு தெரியும்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.